அம்மா வாங்கம்மா, டைம் ஆகுது.
என்னன்னா ஸ்லோ பண்ணு. இப்படி உட்காந்து
இந்த இடம் விட்டுட்டோம்னா இப்படி போவாங்க.
ஆமா. அவங்க
ஆ பரவாயில்ல, ஆப்போசிட் சைடு.
இப்படி உட்காருங்க ஐயா. இப்படி பார்த்துங்க ஐயா. இன்னும் கொஞ்சம் கிட்ட அப்படி உட்காருங்க ஐயா.
ஆமா, நீங்க எல்லாம் கேமரால வரவங்க முன்னாடி போங்க.
ஏன்
நாங்க
ஐயா வாங்க ஐயா. எங்க வைக்கிறீங்க? எங்க வைக்கிறீங்க?
இங்கே வைக்கிறேங்க ஐயா.
ஆரம்பிக்கட்டுமா?
ஆ.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
இறைவா போற்றி.
எல்லாரும் அமைதியா இருங்க. இந்த தலத்தினுடைய சிறப்பு வந்து நாம வாசிச்சு கேட்க போறோம். அதுக்கப்புறம் நாம மறுபடியும் அந்த வலம் வந்து உள்பிரகாரம் வலம் வந்து சாமியை தரிசனம் பண்ண போறோம். இப்போ நாம இந்த தல வரலாற்றினுடைய சிறப்பை நாம வந்து படிக்க கேட்க போறோம்.
மூலவர் மூலவர் வேதபுரீஸ்வரர் வேதநாதர், அம்மன் இளமுலையம்பிகை பாலகுஜாம்பிகை, தலவிருட்சம் பனைமரம், தீர்த்தம் மானச தீர்த்தம்,
அவரு பத்மநாப ஐயா இறங்கி வண்டியில இருக்கிறாருங்களா?
தெரியலைங்க.
கல்யாண கோடி தீர்த்தம், திருக்குளம். திருவண்ணாமலையிலிருந்து சுமார் எண்பத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவிலும் காஞ்சிபுரத்திலிருந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. செய்யாறு இங்குள்ள பஸ் நிலையத்திலிருந்து ரெண்டு கிலோமீட்டரில் வேதபுரீஸ்வரர் ஆலயம் இருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு என்ற ஊரில் அமைந்துள்ள வேதபுரீஸ்வரர் கோவிலை பற்றி இங்கே பார்க்கலாம். தமிழ்நாட்டில் உள்ள தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் இது இருநூத்தி நாற்பதாவது தலமாகும். சிவபெருமான் இத்தலத்தில் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் வேதத்தின் பொருளை விளக்கி அருளினார். இதனால் இத்தலம் திரு ஓத்தூர் என்ற புராண பெயர் பெற்றது. தற்போது திருஅத்திபுரம் என்று அழைக்கப்படுகிறது.
இத்தல நந்தி மூலவரை பார்க்காமல் வாசலை பார்த்தபடி இருக்கிறது. தேவர்களுக்கு ஈசன் வேதம் ஓதிக் கொண்டிருக்கும் போது வேறு யாரும் வந்து இடையூறு செய்துவிடக்கூடாது என்பதற்காக நந்தி இப்படி அமர்ந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இங்கு மூலவரான வேதபுரீஸ்வரர் சுயம்பு மூர்த்தியாக அருள்கிறார். இங்கு ஒன்பது வாசல்களை கடந்துதான் மூலவரை தரிசிக்க முடியும். விநாயகர், முருகப்பெருமான், பைரவர், திருமால், பிரம்மன், சூரியன் ஆகியோர் இங்குள்ள வேதபுரீஸ்வரை வழிபட்டுள்ளனர். இந்த ஆலயத்தில் நாகலிங்க அபிஷேகம் மிகவும் பிரசித்தி பெற்றது. இங்குள்ள பதினோரு தலை கொண்ட நாகலிங்கத்திற்கு சனிக்கிழமை ராகு காலத்தில் அபிஷேகம் செய்து வழிபட்டால் நாகதோஷங்கள் விலகும் என்பது நம்பிக்கை. இத்தல மூலவரின் மீது ரத சப்தமி நாள் மட்டுமன்றி நாள்தோறும் சூரிய ஒளிக்கதிர்கள் விழுவது விசேஷமானது. இவ்வாலயத்தின் எட்டு கோபுரங்களையும் ஒரே இடத்தில் நின்று தரிசிக்கலாம். அதேபோல் மகா மண்டபத்தின் ஓரிடத்தில் நின்றபடி சுவாமி, அம்பாள், முருகன், கணபதி, நவகிரகங்கள், தலமரம் ஆகியவற்றை தரிசிக்க முடியும். தமிழ்நாட்டில் உள்ள பஞ்சபூத தலங்களின் சந்நிதிகள் அனைத்தும் இங்கு காணப்படுகின்றன. எனவே இத்தலத்தில் வழிபட்டால் பஞ்சபூத தலங்களையும் வழிபட்ட பலன் கிடைக்கும். இங்குள்ள செய்யாற்றின் கரையில் ஒரு சிவனடியார்.
ஒரு சிவனடியார் பனை மரங்களை நட்டார். அவை அனைத்தும் ஆண் பனை என்பதால் பூத்து காய்க்கவில்லை. ஒருமுறை திருஞான சம்பந்தர் இங்கு வந்தபோது பதிகம் பாடியதை அடுத்து ஆண் பனை அனைத்தும் பெண் பனையாக மாறி பூத்து காய்த்து குலுங்கின. இந்த அதிசயம் நிகழ்ந்த தலம் இதுவாகும். வழிபாட்டு பலன்: சுவாமி அம்பாளை வழிபட மனத்துயர் நீங்கும். நாகலிங்க அபிஷேகம் செய்தால் திருமண தடை விலகும். இத்தல பனைமரத்தின் பனங்கள பனம் பழங்களை சாப்பிட்டால் குழந்தை பேறு வாய்க்கும். வேலை வாய்ப்பு, தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு கிடைக்கும்.
இந்த தலத்துல ஞானசம்பந்த.